கற்றுக்கிறேன் நான். ஸோ தீபாவளிக்கு என்ன ஆர்டிஸ்ட்டாக ஆகிறதா என்னோட.
வணக்கம் and welcome back to my channel Simply Suba Vlogs. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது தீபாவளிக்கு மொதல் ரெண்டு நாள் ப்ரீ ப்ரிப்ரேஷன் எப்படி இருந்தது அப்படிங்கிறது தான். யாருப்பா அந்த தீபாவளி கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டு போக, எங்களால் முடியல, எப்படா தீபாவளி வரும், அந்த நாளாவது கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாங்கிற மாதிரியான டேஸாக இருந்தது. ஏன்னா நான் அன்டில் ஃப்ரைடே வரைக்கும் வெறும் லட்டு மட்டும்தான் பண்ணியிருந்தேன். சனி ஞாயிறில் எல்லா பட்சணமும் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சது பெரிய பெரிய தப்புங்கிறது அப்புறம் தான் உணர்ந்தேன். வீக் டேஸ்லன்னு வரும்போது காலையிலே சமையல் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீக்கெண்டுன்னு ஆச்சுன்னா எல்லோரும் வீட்டில் இருப்பாங்க, ஒரு மாதிரி எல்லாமே டிலேடாகி சமையலும் கொஞ்சம் எலாபரேட்டாக எதாவது பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். ஸோ ஏண்டா இதை இப்படி யோசித்தோம் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணேன். ஃப்ரைடே வரைக்கும் வெளியில் ஆர்டர் பண்ண போகிறேன், இந்த வருஷம் வெளியில் ஆர்டர் பண்ண போகிறேன்னு சொல்லிகிட்டு இருந்தேன்னா திடீர்னு ஃப்ரைடேக்கு மேலே மனசு மாறி கை கொஞ்சம் பெட்டராக இருக்குது நான் பண்ணுறேன் அப்படின்ற முடிவு எடுத்தது. என் குத்தமாக உன் குத்தமாக யாரை நான் குத்தம் சொல்லுவேங்கிற மாதிரி சாட்டர்டே சண்டே பண்ணுறேன்ற முடிவே எடுத்திருக்கக்கூடாதுன்னு தோணித்து. அதுக்குள்ளே மாமியார் வந்து குலாப் ஜாமுன் பண்ணுறேன்னு முன்னாடியே அந்த மிக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தது. ஸோ அதை வச்சு அவள் ஒரு போர்ஷன் மட்டும் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறேன்னு சொன்னதுனால சரி அந்த ஆயிலில் அந்த பொரிச்சதுக்கப்புறம் மற்ற இதெல்லாம் பண்ணோன்னா ஸ்வீட் ஃபஸ்ட்டு பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக அதை பண்ண விட்டாச்சு. முறுக்கு வந்து தேங்குழல் மாவு வந்து முன்னாடியே எப்பயும் எடுத்துன்னு வருவேன் ஊர்லேருந்து, அதில் தான் பண்ணியிருந்தேன். அன்றைக்கான லஞ்சுக்கு வந்து இந்த தவசி கீரை, மல்டிவிட்டமின் கீரைன்னு கிடைக்கும் ஜெயிண்டில். நான் இன்னொரு நாள் ரெசிபி ஷேர் பண்ணுறேன், வேர்க்கடலெல்லாம் போட்டு பண்ணுவேன், அது ரொம்ப நல்லாயிருக்கும் முருங்கைக்கீரை மாதிரி. மோர் குழம்பு, அதுக்கப்புறம் பீன்ஸ் வந்து பருப்புசிலியாக பண்ணியிருந்தேன். இந்த மோர் குழம்பு அண்ட் பீன்ஸ் பருப்புசிலி வந்து எங்கள் வீட்டோட காம்பினேஷன், எல்லாருக்குமே பிடிக்கும். ரசம், அதுக்கப்புறம் வடித்த சாதம், உரக்குத்தின தயிர் அண்ட் நெய். ஜஸ்ட்டு இதெல்லாம் வந்து இருந்ததுங்கிற ஒரு காம்போ, என்ன லஞ்ச் காம்போ ஷேர் பண்ணலாமேன்னு பண்ணுறேனே வந்து ரெசிபிலாம் எதுலேயுமே கேப்சர் பண்ணலை. அதுக்குள்ளே குலாப் ஜாமுன் வந்து ரொம்ப கொஞ்சமாக ஒரு ஒரு ரெண்டு கப் அளவு போட்டு தான் பண்ணியிருந்தேன். ஏன்னா ரொம்ப நேரம் நின்று பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால. அதை முடித்ததுக்கப்புறமா முறுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த மாவு எல்லாமே நான் வந்து ஊருக்கு போகும்போது அம்மா அரைச்சி கொடுக்குறத எடுத்துகிட்டு வந்து ஃப்ரீசரில் வச்சுப்பேன். எப்போ வேணுமோ எடுத்து போட்டு பிசைஞ்சு புழிஞ்சிக்கலாம். நாலு டம்ளர் பச்சரிசினா ஒரு டம்ளர் உளுந்து. உளுந்து வந்து நல்லா சூடு மட்டும் வர அளவுக்கு வாணலியில் வறுத்துக்கணும். பச்சரிசியை நல்லா களைஞ்சி வெயிலில் உணர்த்தி காய வச்சதுக்கப்புறம் அந்த உளுந்தையும் அந்த அரிசியோடு சேர்த்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துன்னு வந்துடுவா. அதை வந்து ஒரு ரெண்டு கிலோ எடுத்துன்னு வந்து ஃப்ரீசரில் போட்டு வச்சோன்னா எப்போ வேணால் பண்ணலாம். இதுக்கு வந்து தேங்காய் பாலோ இல்லை வேறு எதுவோ தேவையில்ல. வெண்ணெய் ஒரு ஸ்பூன், ஒரு டம்ளர் மாவு எடுத்து போடுறீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் போட்டு ஜீரகம், பெருங்காயம், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு புழிய வேண்டியது தான். நான் வந்து கை வந்து மறுபடியும் ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாம், இப்படி அழுத்தி புழிஞ்சு அப்படின்னு நினச்சி இந்த இடியாப்ப குழல் இருந்தது. அப்போ தான் என் பையன் வீட்டுக்கே வந்தான் ஹாஸ்டல்லேருந்து. வந்தோடனே இந்தா நீ தான் பண்ணுறதே இல்லை, உன்னை தான் யாருமே வீடியோவில் பார்க்கறது இல்லைன்னு சொல்கிறாங்க, முறுக்கு புழிய கற்றுக்கோ இந்த தீபாவளிக்காது அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட கொடுத்தாச்சு. பட் லேட்டர் தான் ரியலைஸ் பண்ணேன், அது புழியறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்தது. இவ்வளோ நாள் அதை அழுத்தி அழுத்தி புழியும் போதெல்லாம் பயங்கர ஷோல்டரும் வலிக்கும், புழியறதுக்கும் கஷ்டமாக இருக்கும், கையும் அழுத்த அழுத்தம் அவ்வளோ வராது. பட் இந்த இந்த இடியாப்ப குழலில் போட்டு புழியிற அந்த அச்சு ரொம்ப ஈஸியாக இருக்குது. யாராவது என்ன மாதிரி ஷோல்டர் பெயின் அப்படிலாம் வர்றது முறுக்கு புழியறதுனாலலாம் இருக்கீங்கன்னா இதை வாங்கிக்கோங்க. இல்லாட்டி அந்த ஒரு கன் டைப்பில் இருக்கும்ல, அது தான் நான் வச்சுருப்பேன். ஆனால் அது கொஞ்சம் கண் வந்து சின்னதாக இருக்கும் தேங்குழலுக்கு. கொஞ்சம் சூடெல்லாம் தாங்கிறது அப்படிங்கிறது இருக்க தான் மாட்டேங்கிறது பசங்களுக்கு பழக்கப்படாததுனால. பட் இருந்தாலும் ஏதாவது ஒரு விதத்தில் அவங்களும் அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணாங்கன்னு இருக்கட்டுமேங்கிறதுக்காக அதை ஒரு ஒரு ஈடு முறுக்கு புழிஞ்சு வாங்கிட்ட வேலை. நான் வந்து நினச்சிக்கிறது, நம்மளாம் சின்ன வயசில் இந்த மாதிரி வீட்டில் வந்து அம்மாக்கள் வந்து பலகாரம் படுறாங்க, அதுவும் தீபாவளி வரப்போகிறதுனா பயங்கர எக்ஸைட்டடாக இது பண்ணு அது பண்ணுன்னு நம்ம ஆப்ஷன்லாம் கொடுப்போம். அதை தாண்டி அப்படியே ஸ்கூல் விட்டு வரும்போது வீட்டில் ஏதோ ஒன்று பண்ணின்னு இருக்காங்கன்னா அது ரொம்ப நமக்கு ஒரு மாதிரி ஒரு சந்தோஷத்தை தரும். எப்படா தருவாங்க சாப்பிடங்கிற மாதிரிலாம் வெயிட் பண்ணுவோம். இப்போ இருக்க கிட்ஸு முறுக்கா ரிப்பனா என்ன நீ பண்ணுற, இல்லை என்ன நீ லட்டு ஜாங்கிரி எதை கொடுத்தாலும் இதில் ஹை இன் சுகர், எவ்வளோ சுகர் இருக்குது தெரியுமா நீங்கள் சாப்பிட்ற ஸ்வீட்ஸில் அப்படின்னு ஒன்றே ஹெல்த் கான்ஷியஸ் பேசுகிறாங்க. நம்ம அவங்களுக்கு வந்து இந்த ட்ரிங்க்கு குடிக்காத, இந்த பாட்டில்டு இது வேண்டாம் அப்படின்னு சொன்னோன்னா அதை கம்பேர் பண்ணி இதை விட இதில் நிறையா கேலரிஸ் இருக்குது, நிறையா சுகர் கண்டென்ட் இருக்குதுன்னு அப்படி ஒரு விஷயமா ஆகிடுறது அது. ஸோ பேசிக்கலி ஆரம்பத்துலேருந்தே பழக்கியிருக்கணும் குழந்தையா இருக்கும்போதே ஸ்வீட்ஸ்லாம் சாப்பிட வச்சு அப்படின்னா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஜப்பான்லேருந்து கல்யாணம் ஆகி மொதல் வருஷத்துலேருந்தே எப்படிலாம் இந்த முறுக்கு பண்ண முடியும்னு அந்த இருந்த இந்தியன் கம்யூனிட்டியில் நான் சொல்கிறது ஒரு இருபது வருஷம் முன்னாடி அதுக்கு ரெசிபிலாம் கண்டுபிடிச்சி இருக்கிற அரிசி மாவு, ஈவன் பட்டர் கூட அன்சால்ட்டடாக அப்போ கிடைக்காது. நான் உடனே அதுக்கு அந்த ப்ரெட்டுக்கு போடுற அந்த மார்கரின், சில பேர் மார்ஜரின்னு சொல்லுவாங்க, அந்த அந்த பட்டரை யூஸ் பண்ணி முறுக்கு பண்ணி இப்படி பண்ணிட்டியா அப்படின்னு எல்லோரும் எக்ஸைட் ஆகி ரெசிபி கேட்டு அந்த சமையலாம் ரொம்ப ஒரு மாதிரி ஜப்பானில் முறுக்கு பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
அந்த சமயத்துலேருந்து நான் பண்ணின்னு தான் இருக்கேன், கொடுத்துன்னு தான் இருக்கேன். பட் ஸ்டில் பெரிய அளவில் நம்ம இந்த இந்தியன் ஸ்வீட்ஸ் மேலே அட்ராக்ஷன் இல்லவே இல்லை. இந்த தடவை தீபாவளி பக்ஷணம் பண்ணும்போது எனக்கு ஹெல்ப் பண்ணது இந்த ஹை சேர் தான். அதுக்கப்புறம் இந்த புழியிற இடியாப்பம், இந்த குழல், இது ரெண்டும் மஸ்ட்டுன்னு சொல்லுவேன். எஸ்பெஷலி இந்த சேர் பார்த்திங்கன்னா நம்ம தோசை வாக்கும்போதோ இல்லை சப்பாத்தி பண்ணும்போது ரொம்ப நேரம் நிற்க வேண்டியதாக ஒரே இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்ட்ரெயின் ஆகும். அப்போல்லாம் இந்த சேரை ஞாபகமாக எடுத்துன்னு வந்து போடுறது. இந்த மாதிரி முறுக்கு புழியிற சமயத்துக்கெல்லாம் பக்கத்துலேயே அப்படியே நம்ம நின்றுட்டே இருப்போம். நமக்கே தெரியாத ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் நின்றுடுவோம். ஸோ அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. முறுக்கை புழிஞ்சு முடிச்சுட்டு சஹானா மியூசிக் கிளாஸ் முடிச்சுட்டு அப்படியே லிட்டில் இந்தியா வரேன்னு சொல்லியிருந்தா அதுக்கு போக வேண்டியதாக இருந்தது. ஏன்னா அவளுக்கு வந்து ஹென்னா மெஹந்தி போட்டுக்கணும், மருதாணி போட்டுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அகெயின் நிறைய பேர் வந்து பேசினீங்க, ரொம்ப ரொம்ப thanks. அந்த ஹென்னா இதில் பார்த்தீங்கன்னா க்யூ கட்டி நிற்கிறாங்க. வெயிட் பண்ணுங்கள் மேடம், வெயிட் பண்ணுங்கள் மேடம். கொடுக்குற டிசைனும் போடுறதில்ல. பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு கையில் சின்னதாக இருக்குது, ஒரு கையில் பெருசாக இருக்குது. அப்புறமா தான் அதெல்லாம் ரியலைஸே பண்ண முடியாது. இதுக்கு ஃபார்ட்டி டாலர் சார்ஜ் பண்ணாங்க. ஓகே, அது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். பட் ஃபார்ட்டி டாலர்ஸ் அளவுக்கு அது அவ்வளோ கஷ்டம் கிடையாது. பட் இது வந்து நமக்கு தெரியாதுங்கிறதுனால, நம்மளால் பண்ண முடியாதுங்கிறதுனால அதுக்கான சார்ஜ் வந்து அவ்வளோ இருக்குது. ஒரு ரெண்டு மூணு தடவை ட்ரெயின் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பண்ண முடியும். அதை தான் நான் சொல்லியிருந்தேன், அடுத்த வருஷத்துக்குள்ளே நான் ஹென்னா ஆர்டிஸ்ட்டாக மாறுறேன் அப்படின்னு. போய் அந்த கூட்டத்தில் நிற்கிறது ஒரு பாடுனா அதுக்கு கொடுக்குற ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ஒர்த்தியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணித்து. பட் ஆனால் ரெண்டு மூணு தடவை நான் அதை சொல்லிட்டேன். சொன்ன உடனே பண்ணிண்டு அவளுக்கு ஒரு மாதிரி ஆச்சு, ஏமா அதை ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே இருக்கீங்கன்னு உடனே தான் நமக்கு பலார்னு அரைஞ்ச அரைஞ்ச மாதிரி இருந்தது. சரி ஓகே, நம்ம வளர்ந்து வந்த விதம் வேறு, இப்போ இருக்கிற பசங்க வேறு விதமாக அதை பார்க்குறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சுது. ப்ளஸ் சின்ன சின்ன ஆசைகள் எல்லாருக்குமே இருக்கும். அதுக்கு சில சமயங்களில் நம்ம வந்து பண்ணி தான் ஆகணுங்கிறது தான் ரியாலிட்டி. மருந்து வந்து கலர வேண்டியதாக இது அப்படியே நெக்ஸ்ட் டே அப்படியே vlog உங்களுக்கு கண்டினியூ ஆகுது. மருந்து ஆல்ரெடி பவுடராக இருந்தது. லாஸ்ட் இயர் அம்மா பண்ணதில் ஒரு போர்ஷன் தான் வந்து லாஸ்ட் இயர் யூஸ் பண்ணேன். மீதி பவுடராக இருந்ததுனால அதை அப்படியே கலரி வச்சாச்சு. எல்லாம் முடிச்சாச்சு. மருந்தும் கலரிட்டேன்னு நினைக்கும் போது என் ஹஸ்பண்ட் அப்படியே பாவம் போலவே ஒரு டைலாக் விடுவார். முறுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, இதெல்லாம் டிஸ்ட்ரிபியூட்லாம் பண்ணிட்டா இன்னும் சுத்தமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த தீபாவளி கொஞ்சம் ரொம்ப கம்மியாகவே நம்ம சாப்பிட்டுக்கலாம், அதுதான் ஹெல்த்துக்கும் நல்லது அப்படி இப்படின்னு அப்படியே நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எதையோ பண்ணுன்றதை சொல்லிட்டோன்னா நீங்கள் தான் எனக்கு இதையும் இழுத்து விட்டேல அப்படின்ற பேர் வந்துருமோங்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் ஒரு தலையை சுற்றி மூக்க தொடுற மாதிரி ஒரு டைலாக் விட வேண்டியது. உடனே நம்ம சரி போ, இன்னும் ஏதாவது ஒன்றுத்த மட்டும் பண்ணிட்டோன்னா மேபி ஒரு ஃபுல்ஃபில்லிங்காக இருந்துரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டு ஸ்வீட் ரெண்டு காரங்கிற மாதிரி இருக்கும். யூஸ்வலாக ரெண்டு மூணு ஸ்வீட் இருக்கும், ஒரு ரெண்டு டைப் ஆஃப் காரம் இருக்கும். மிக்சர் தான் மோஸ்ட்லி பண்ணுவேன். இந்த தடவை மிக்சரை வந்து அவாய்ட் பண்ணிட்டேன்.
அப்படிங்கிறதுனால இதுவும் ரிப்பன் மாவும் அம்மா அரைச்சி கொடுத்தது தான், அதுவும் இருந்தது. அதனால் அதை எடுத்து போட்டு அப்படியே மிளகா பொடியெல்லாம் போட்டு டக்கு டக்குன்னு இதோட முடிக்கிறோம் இதோட முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நானே என்னை மோட்டிவேட் பண்ணிட்டு அதையும் பண்ணதுக்கப்புறம் ஒரு பெரிய திருப்தி தான், நிறையா பண்ணியிருக்கோம், நிறைக்க இருக்குது அப்படிங்கிற மாதிரி. பட் எல்லாம் முடிஞ்சு சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா அது இருக்காது, அது பாட்டுன்னு இருக்கணும். அப்புறம் நம்ம கெஞ்சின்னு இருக்கணும், எடுத்து காலி பண்ணுங்க நான் கஷ்டப்பட்டு பண்ணேன் பண்ணேன்னு. திடீர்னு டயட்டில் போகிறேன்னு போயிடுவாங்க. அதெல்லாமும் ஒரு பக்கம் இருக்கும். இதோட முடிஞ்சதுப்பா அப்படின்னு நினைக்கும் போது தான் இந்த லாஸ்ட் மினிட் ஷாப்பிங் வந்தது. என் பையனோட ட்ரெஸ்ஸு அவன் வந்து ஃப்ரெண்ட்ஸோட போய் வாங்கிக்கிறேன்னு ஏதோ ஒன்று ஏதோ அப்போ தான் ரொம்ப பார்த்து காசை செலவு பண்ணுற மாதிரி ஏதோ ஆஃபரில் போட்டேன்லாம் வாங்கிட்டு வந்தான். பட் நமக்கு வந்து எல்லாருமே நல்லதாக போட்டுக்கும்போது நம்ம குழந்த மட்டும் ஒரு சுமாரான டிஷர்ட்டுன்னா நமக்கு மனசாகாது இல்லையா? ஏன்டா இப்படி வாங்கிட்டு வந்திருக்க, கொஞ்சம் நல்லதாக வாங்க மாட்டியா, வாங்கும்போதே அழுக்காக இருக்க டிஷர்ட்டை வாங்கிட்டு வந்திருக்கேங்கிற மாதிரி நான் ஒரு பக்கம். இன்னொரு டிஷர்ட் என்ன ரெண்டு இருந்தது, இன்னொன்று என்னென்னு பார்த்தா கருப்பு, கருப்பு பண்டிகையில் போட்டுக்கக்கூடாதுன்னு இன்னொரு பாயிண்ட்டும் ஆட் ஆகின ஆகிடுது. ஸோ அப்போ லாஸ்ட் மினிட்ல சரி ஓகே நான் போவேன் பால் வாங்க, அப்போ அப்படியே உனக்கு முடிஞ்சால் வாங்க ட்ரை பண்ணுறேன்னு அளவு டிஷர்ட்லாம் எடுத்துகிட்டு வந்து ட்ரை பண்ணேன். பட் ஆஸ் யூஷுவல் நம்ம பார்க்குறது அவங்களுக்கு பிடிக்கல, அவங்க சொல்கிறது நமக்கு பிடிக்கல. இதுக்கு நடுவில் கண்டினியூஸாக எக்ஸாம், தீபாவளிக்கு மொதல் நாள் எக்ஸாம், தீபாவளி முடிஞ்ச எக்ஸாம்னு இருந்ததுன்னா இதிலெல்லாம் சுத்த இன்ட்ரெஸ்ட்டே இல்லைன்னு தான் சொல்லலாம். நம்ம தான் சரி தீபாவளினா கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கணுமேன்னுலாம் யோசித்தோம். பட் அவங்க யோசிக்கிறது வாங்குகிற ட்ரெஸ்ஸு கண்டினியூஸாக நான் யூஸ் பண்ணணும், ஒரே ஒரு நாள் போட்டுக்கிறதுக்காக என்னன்னு ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருந்தது. தெரியல இது பாய்ஸோட மென்டாலிட்டியான்னு. சஹானா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கம்மிப்பா, அதுக்காக ஒரு தீபாவளிக்கான ஒரு ப்ரீ ப்ரிப்ரேஷன் இருக்கும் அவளுக்கு, எக்ஸைட்மெண்ட் இருக்கும், அதனால் நமக்கு ஒரு சின்ன சந்தோஷம் இருக்கும், ஓகே ஹாப்பியாக குழந்தைங்க செலிப்ரேட் பண்ணுது. பட் என் பையன் அதை பற்றியே மைண்ட் பண்ணாமல் ஓகே தானே இந்த ட்ரெஸ் ஓகே தானே அப்படின்னு தான் இருப்பான். அது பாய்ஸோட நேச்சராக என்னன்னு தெரில. லாஸ்ட் மினிட் கடை மூட போகிறாங்க, வந்து ஷாப் பண்ணி ஓகே என்ன ரிட்டர்ன் பாலிசி எல்லாமே கேட்டுக்கலாம், கேட்டுண்டு வாங்கின்னு போகலாங்கிற மாதிரி வந்திருந்தோம். அப்படியே அங்கேருந்து கிளம்பி பால் வாங்க வேண்டியது இருந்தது. ஸோ கொஞ்சம் பேசிக்ஸ், ஏன்னா நாளைக்கு தீபாவளி, அது முடிஞ்சால் அடுத்த நாள் ஆஸ் யூஷுவல் ஸ்கூல் ஆரம்பிச்சிடும். அப்புறம் வந்து நம்ம அது இல்லை இது இல்லைன்னு அன்றைக்கி திண்டாடுறதா இருக்குங்கனால கொஞ்சம் பிளான் பண்ணி மொதல் நாளே வாங்கியாச்சு. ஆனால் அந்த தீபாவளி அன்னைக்கு வரைக்கும் ஒரு எனர்ஜி இருக்கும், பண்ணிடலாம் பண்ணிடலாம், தோ நாளைக்கு தீபாவளி வந்துடும், வந்துடுத்துனா அவ்வளோதான் முடிஞ்சிடும் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி. சின்ன வயசில் தான் தீபாவளிங்கிறது ரொம்ப எக்ஸைட்டடாக செலிப்ரேட் பண்ணது, அதுவும் நம்ம ஜென்ரேஷனில் தான். இப்போ இருக்க பசங்க பெருசாக அதை என்ஜாய் பண்ணுறதில்ல. அப்படி ஒரு புது ட்ரெஸ்ஸு, இதை போட்டுக்கலாமா காலையில், அதை போட்டுக்கலாமா சாயந்தரத்துக்கு, இதோட பேங்கிள்ஸு அதெல்லாம் எடுத்து வச்சு அதை எடுத்து வச்சு பார்க்குறதுலேயே அவ்வளோ ஒரு அலாதி சந்தோஷம் இருக்கும். அப்படியான வசந்த காலம்லாம் இருந்தது. இப்போ வந்து எப்பா நான் சொன்னேன் இல்லையா ஆரம்பத்தில், தீபாவளியாக கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டு போப்பா முடியல அப்படிங்கிற மாதிரி ஆயிடுறது.
அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நைட் ரொட்டீன் நமக்கு என்னென்ன இருக்குமோ டின்னர் முடித்ததுக்கப்புறம் அந்த வேலையெல்லாம் அப்படியே பார்க்க ஆரம்பித்தாச்சு. இந்த பார்ட்டை வந்து கண்டிப்பாக இன்க்ளூட் பண்ணணும்னு நினச்சேன். தீபாவளி அப்படின்னாவே இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சந்தன குங்குமம் இட்டு தண்ணியை ஃபில் பண்ணி மூடி வச்சிடுறது இருக்கும். நெக்ஸ்ட் டே மார்னிங் வெந்நீர் ஆக்கி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது இதுலேருந்து எல்லோரும் ஒரு ஒரு மக்கு தண்ணி எடுத்துன்னு போய் குளிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்து யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்னு பண்ணுவோம். அது வந்து கங்கையில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வர்றதுக்கு பதிலாக இந்த ஏர்லி மார்னிங் கங்காதேவி இதில் வரா மாதிரி ஒரு ஐதீகம். ஸோ இதை வந்து ஏன் அட்டாச் பண்ணணும்னு நினச்சேன்னா, நிறைய ப்ராக்டிசஸ் அப்படியே ஸ்லோலி மறைஞ்சு போகிறது. இந்த மாதிரி பார்க்கும்போது இல்லை கேள்விப்படும்போது இது ஒன்றும் கஷ்டமான ஒரு விஷயம் கூட கிடையாது. யாராவது பண்ணணும்னு நினைக்கிறவாளுக்கு அது ஒரு இன்ஃபோவாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். இதுலேயே வேறு எதாவது பண்ண வேண்டியது இருந்தாலும் எனக்கே தெரியல இது வந்து இந்த கரெக்ஷன் பண்ணிக்கோ சுபானாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்க, அதை பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம ஒரு ஒரு விஷயம் கொஞ்சம் ஓவர் the time அப்படியே மறைஞ்சு போகிறது அப்படிங்கிறது ஆகிடும். அப்படி வேண்டாமே அப்படிங்கிறதுக்காக. ஸோ இதை மூடி வச்சுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் வெந்நீராக நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். இதுக்கப்புறம் வந்து தீபாவளிக்கு போட்டுக்கிற ட்ரெஸ் எல்லாம் ஒன்று ஒன்று வாங்கின்னு வந்தது ஒரு ஒரு இடமா இருந்தது. எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து ப்ராப்பராக வச்சோன்னா தான் காலையில் சரியாக இருக்கும்னு நினச்சேன். நாளை காலையில் பார்த்துக்கலான்னு நினச்சேன். பட் அதுக்குள்ளே வந்து மாமனார் மாமியார் எல்லாருமே எடுத்து வச்சு சந்தன குங்குமம் கூட இப்போயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சாச்சு. அதனால் சரி ஓகே இப்போயே நம்மளும் எடுத்து வச்சிடலான்னு சீக்கிரமாக பண்ணிடணும், எதையுமே அட்வான்ஸாக பிளான் பண்ணி பண்ணணுன்றது வயசானவங்களோட ஒரு விஷயமா இருக்கும். அதே வந்து இந்த சின்ன வயசு பசங்க பார்த்திங்கன்னா பார்த்துக்கலாம், அதுக்கு போய் என்னத்துக்கு இவ்வளோ, ஏன் இவ்வளோ அதுக்கு போய் பண்ணுறீங்க, நாளைக்கு தானே ட்ரெஸ் போட்டுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறது அந்த ஜென்ரேஷனாக இருக்கும். ஸோ ரெண்டு எக்ஸ்ட்ரீம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தோணிகிட்டே இருந்தது எனக்கு. எதை கேட்டாலும் பசங்க வந்து அம்மா நாளைக்கு தானேம்மா தீபாவளி அப்படின்னு அவங்களோட பார்ட்டாக இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் இந்த சாரீலாம் என் மாமியார் அப்போவே எடுத்து வச்சுட்டா. ஸோ அதனால் நானும் சரி எடுத்துன்னு வந்து வச்சுட்டோன்னா நாளைக்கு வந்து மற்ற வேலைகள் பார்க்க சரியாக இருக்கும், கொஞ்சம் பிரித்து கிரித்து வைக்க டைம் இருக்குன்னு. ஆல்மோஸ்ட் இதுக்கே வந்து மணி பதினொன்று ஆயாச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து மருதாணி விடமாட்டேன் வச்சுப்பேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் ஐயையோ என் தாயே இப்படிலாம் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி இருந்தார். இருந்தாலும் அது அப்புறம் என்னோடய விஷயத்தில் நான் காம்ப்ரமைஸ் பண்ணுறதா ஆகிடுறதில்ல, இவ்வளோ பண்ணியிருக்கேன் அதெல்லாம் வந்து பண்ணும்போது ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, எனக்குன்னு ஏதாவது ஒன்று வரும்போது நான் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும்னு ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி அதையும் வச்சே திருவேன். ராத்திரி பூரா அதை வச்சு பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து அந்த கடையிலே வந்து மேடம் நீங்கள் போட்டுக்கலையா நீங்கள் போட்டுக்கலையான்னு கேட்டுட்டு இருந்தாங்க.
இல்லை இல்லை எனக்கெலாம் வேண்டாம், நான் வந்து நானே போய் டிசைன் போட்டுப்பேன், இல்லைனா ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து அந்த ட்ரெடிஷ்னல் ரவுண்டு போடுற டிசைன் வச்சுப்பேன்னு. இந்த தடவை மருதாணி பறித்து அரைக்கிற அளவுக்கு டைம் இல்லாத காரணத்தினால கோனுக்கு போயிட்டேன். இதுக்கு நடுவில் சஹானாக்கு வந்து பயங்கர கோல்டு. அவள் ஒரு பக்கம் எனக்கு வந்து நான் அந்த ஸ்டீம் ஆவி பிடிக்க போகிறேன், என்னால் முடியவே இல்லை, நோஸ்லாம் பயங்கர பிளாக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தா. நான் பாரு இந்த டிசைனை வந்து இதை போட்டு நாற்பது டாலரை மிச்சப்படுத்துகிறேன்னு அன்றைக்கி அப்போவும் ஒரு தடவை அந்த விஷயத்தை பதிவு பண்ணினேன். உண்மையாகவே ஒன்றுமே இல்லைங்க. அது எப்படி பார்த்தாலும் யாரும் அங்கே வந்து நோட் கூட பண்ணுறதில்ல, இது வந்து கரெக்டாக இருக்கா, இது பூ இருக்கா அப்படின்னு. ஆனால் அந்த சின்ன வயசில் நமக்கு சில விஷயம்லாம் இருக்கும். நான் ரொம்ப பார்ப்பேன். ரெட்டை பின்னலில் அது ஒரு பின்னல் கொஞ்சம் இறங்கி இருந்தால் கூட அது அப்படி எல்லாருக்கும் அதுதான் தெரிகிற மாதிரி. நான் நல்லாவே இல்லை அன்றைக்கோட டேயில் அப்படி ஒரு டிசப்பாயின்மெண்ட் அழுகழுகையாக இருக்கும். அதெல்லாம் அப்போ புரியாது சொல்லும்போது எங்கள் அப்பா திட்டு திட்டுன்னு திட்டுவார். என்ன அங்கே வந்து உங்கள் பிடி மாஸ்டர் நின்று அளவு வச்சு ஸ்கேலை வச்சு அளக்கிறாரா உன் முடிய, எது பெருசாக இருக்குது சின்னதாக இருக்குன்னு, கிளம்பி போ டைம் ஆயாச்சு ஸ்கூலுக்கு அப்படின்னு திட்டுவார். ஆனால் வந்து ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி கோவமா வரும். பட் ஆனால் இப்போ வந்து அதெல்லாம் நமக்கு ஒரு பொருட்டாகவே இல்லை. ஆனால் வந்து சின்ன வயசில் எல்லாமே ரொம்ப பெரிய விஷயமா இருந்திருக்குன்னு. அங்கே ஒரு உருவம் தெரியுது பார்த்தீங்களா, அது வேறு யாரும் இல்லை, சஹானா வந்து ஆவி
நான் எடுக்கிறேன்.
இந்த கோடு
பிடிச்சின்னு இருக்கா.
ம்.
கை விரல்ல எப்படி டயக்னலாக போட்டால் அந்த டைமண்ட் ஷேப்பு வருங்கிறது.
இந்த கோடு பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் எனக்கு அந்த டைமண்ட் மாதிரி கோடு வரணும், ஆனால் வரல.
ஒரு விரல் போட்டு ரெண்டு விரல் மூணு விரல் நாலாவது விரல்ல தான் ஒரு மாதிரி கரெக்ட் ஷேப்பே வர்றது. ஸ்கேல்லாம் வச்சு
என்னமோ ஜாப்பனீஸ் காஞ்சி லெட்டர் மாதிரியெல்லாம் சூளை மாதிரிலாம் ஏதோ வரைஞ்சி வச்சுருந்தேன்.
ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இது சூளை மாதிரி தெரிஞ்சதுன்னு சொன்னேன்ல, இது எப்படி ஒரு மொராக்கன் டிசைனாக மாற்றி பாருங்க பாருங்க பாருங்க.
செம டேலண்ட் வா உனக்கு.
எங்கேயோ பார்த்த மாதிரி இல்லை. இந்த இதுலெல்லாம் வால்லெல்லாம் தாஜ்மஹால், இந்த ஆக்ராலாம் போனோமே, பர்ஷியன் மொராக்கன் டிசைன் கற்றுக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
அடுத்த தீபாவளிக்குள்ளே ஹென்னா ஆர்டிஸ்டாக ஆகிறதா என்னோட அடுத்த டாஸ்க். யாராவது ஹென்னா ஆர்டிஸ்ட்லாம் பார்க்குறீங்கன்னா எனக்கு கிளாஸ் எடுப்பீங்களான்னு சொல்லுங்கள். ஒன்றே ஒன்று, இதில் கொடுக்குற ப்ரெஷரை இந்த கட் பண்ணுற எட்ஜு இது வந்து நான் கொஞ்சம் பெருசாக பண்ணிடுறேன், கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தி கொடுத்துட்றேன், அப்புறம் வரைய வர மாட்டேங்குது. இவ்வளோத்தையும் கற்றுட்டு அடுத்த வருஷத்துக்குள்ளே நான் ஹென்னா ஆர்டிஸ்டாக ஆகிறேன். என்னதான் வருதுன்னு கேட்கக்கூடாது, கை இருக்குது, போடணுங்கிற ஆர்வம் இருக்குது. ஸோ அதை வந்து ட்ரெயின் பண்ண யாராவது இருக்கீங்கன்னா ட்ரெயின் பண்ணுங்க. ஓகே, இது மொராக்கன் டிசைன், இது அரபிக் டிசைன், இது சிம்பிள் டிசைன் உள்ள போட்டிருக்கிறது.
அவ்வளோதான்.
Yes, we saved forty dollar finally. உதப்பாங்க எல்லாரும்.